புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட உப்பளம் சாலையில் லட்சிய ஜனநாயக கட்சியின் புதிய அலுவலகம் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி லக்ஷ்மணன் அலெக்ஸ் ஆகியோரின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கட்சி அலுவலகத்தை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உப்பளம் JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக உப்பளம் மைதானம் பகுதியில் இருந்து 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இருசக்கர வாகனங்களில் பேரணியாக வருகை தந்து தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை உற்சாகமாக வரவேற்றனர். இளைஞர்களின் திரளான பங்கேற்பு நிகழ்ச்சிக்கு கூடுதல் உற்சாகத்தையும் சிறப்பையும் அளித்தது. அலுவலக திறப்பு விழாவிற்காக உப்பளம் தொகுதிக்கு வருகை தந்த தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அப்பகுதியில் உள்ள ஸ்ரீ பொறையாத்தம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டார். தொடர்ந்து தமிழ்தாய் நகர் பகுதியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் அமைக்கப்பட்டுள்ள முதலுதவி சிகிச்சை பயிற்சி மையத்தை தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் நேரில் பார்வையிட்டு முதல் உதவி பயிற்சி முறைகள் குறித்து அங்கு பணியாற்றும் நிபுணர்களிடம் கேட்டறிந்தார். மேலும் அலுவலக திறப்பு விழாவிற்கு வருகை தந்த தலைவரை அப்பகுதி மகளிர்கள் மலர்கள் தூவி உற்சாகமாக வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியின் முக்கிய அம்சமாக பல்வேறு மாற்றுக் கட்சிகளிலிருந்து விலகி 100க்கும் மேற்பட்டோர் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் முன்னிலையில் கட்சியில் இணைந்தனர். மொத்தத்தில் இந்த அலுவலக திறப்பு விழா உப்பளம் தொகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் அரசியல் மற்றும் சமூக செயல்பாடுகளை மேலும் வலுப்படுத்தும் முக்கிய நிகழ்வாக அமைந்தது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பாகூர் தொகுதி புதுக்குப்பம் மீனவ கிராமத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு JCM கோப்பை கிரிக்கெட் போட்டி JCM மக்கள் மன்றம் சார்பில் நடத்தப்பட்டது. புதுக்குப்பம் மைதானத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் 150க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வஞ்சரம், வவ்வா, பாறை, சுறா என மீன்களின் பெயரிடப்பட்ட அணிகளில் பங்கேற்று விளையாடினார்கள். லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கிரிக்கெட் வீரர்களுடன் இணைந்து டாஸ் போட்டு போட்டியை தொடங்கி வைத்தார். மேலும் JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் பந்து வீச லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பேட்டிங் செய்து விளையாடினார். இதனால் இளைஞர்களிடையே பெரும் உற்சாகமும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டது. நிகழ்ச்சியில் JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், பொருளாளர் ஆயுப் கான், பொதுச் செயலாளர்கள் பிரபாகரன், துரைசாமி, மண்டல பொதுச் செயலாளர் சுரேஷ் உள்ளிட்ட லட்சிய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். ஹைதராபாத்தில் நடைபெற்ற 26வது தேசிய ஸ்குவே சாம்பியன்ஷிப் தற்காப்பு கலை போட்டியில் நாடு முழுவதிலும் இருந்து 22 மாநிலங்களை சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்ற நிலையில் புதுச்சேரியை சேர்ந்த 9 பேர் பதக்கங்களை வென்றுள்ளனர். இந்நிலையில் பதக்கம் வென்ற மாணவ மாணவிகள் பயிற்சியாளர் ஷிஹான் பாலச்சந்தர் தலைமையில் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை நேரில் சந்தித்து தங்கப்பதக்கம் மற்றும் சான்றிதழை காண்பித்து வாழ்த்து பெற்றனர். அதில் நீலவேணி என்ற மாணவி தேசிய அளவில் தங்கப்பதக்கம் வென்று வரும் ஜூன் மாதம் அமெரிக்காவில் நடைபெறவுள்ள சர்வதேச போட்டிக்கு தேர்வாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முதலியார்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட மூடப்பட்ட AFT பஞ்சாலை தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு 500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு தலா 5 கிலோ அரிசி, 2026 ஆண்டுக்கான கேலண்டர் மற்றும் பரிசு தொகை வழங்கி பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நலத்திட்ட உதவிகள் மூலம் மூடப்பட்ட பஞ்சாலை காரணமாக பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களின் வாழ்வாதார சிரமங்களை போக்குவதற்கான மனிதநேய முயற்சியாக இந்நிகழ்ச்சி அமைந்தது.